இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரபல serial நடிகை அனுஷா ஹெக்டே தற்பொழுது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கன்னட மொழியில ஒளிபரப்பான ராதா ரமணா அப்படின்ற சீரியல்ல நடிச்சதன் மூலம் சின்னத்திரை நடிகையா அடி எடுத்து வச்சவங்க இவங்க கர்நாடகாவில் பிறந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்த இவங்களுக்கு தற்பொழுது முப்பத்தி மூணு வயசு ஆகுது. பிரதாப் சிங் அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்ட இவங்க தொடர்ந்து சீரியல்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இணைய பக்கங்கள்ல ஆக்டிவா வலம் வர இவங்க அவ்வப்பொழுது தன்னுடைய கிளாமரான புகைப்படங்களை இணையதளத்துல பதிவிடுறத வாடிக்கையா வச்சிருக்காங்க. அந்த வகையில தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தன்னுடைய தொடை அழகு எடுப்பா செய்யற விதமா குட்டையான ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் சிலவற்றை இணையதளத்துல வெளியிட்டிருக்காங்க. இந்த புகைப்படங்கள் இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அம்மனியோட அழகை வர்ணிச்சுட்டு கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.